தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருந்தாலும் தற்போதே களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. ஆளுங்கட்சியான திமுக மண்டல பொறுப்பாளர்களை நியமித்து கடந்த மாதமே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமரவிடக் கூடாது என்பதில் மத்தியில் ஆளும் பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு முன்பு வரை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று இபிஎஸ் கூறி வந்த நிலையில் திடீரென கூட்டணி அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வருகை தந்தார். முக்கிய முடிவுகளை எடுக்கும் மைய குழு கூட்டத்தில் பேசிய அமித்ஷா பாஜகவுக்கு செல்வாக்கு உள்ள 50 தொகுதிகளை குறிவைத்து களப்பணி செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதன் மூலம் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் பாஜக 50 தொகுதிகளை கோர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் இதற்கு அதிமுக தரப்பு சம்மதிக்குமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. ஏனெனில் திமுகவுக்கு எதிராக மெகா கூட்டணி அமைக்கும் முயற்சிகளை அதிமுக எடுத்து வருகிறது. கூட்டணிக்குள் பாமக, தேமுதிகவை கொண்டு வரும் முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. டிடிவி ஓபிஎஸ் எடப்பாடி ஏற்பார் என்று அமித்ஷா கூறியுள்ளார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக, தேமுதிக, அமமுக, தமாக, ஓபிஎஸ் அணி, புதிய நீதி கட்சி, IJK, புரட்சி பாரதம் ஆகியவை இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் பாமக 2021 தேர்தலில் 23 தொகுதிகளை பெற்றுக்கொண்ட நிலையில் இந்த முறை கண்டிப்பாக 20க்கும் அதிகமான தொகுதிகளையே ஒதுக்க வேண்டியிருக்கும். தேமுதிகவும் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் இருந்தால்தான் கூட்டணிக்கு சம்மதிக்கும். தமாக தனக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட 6 தொகுதிகளை மீண்டும் கேட்க வாய்ப்பு உள்ளது. மேலும் சிறு சிறு கட்சிகளுக்கும் சீட் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்த கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக பாஜகவுக்கு 50 இடங்களை ஒதுக்கினால் அதிமுக போட்டியிடும் இடங்கள் 140க்கும் கீழ் குறைந்துவிடும். 2006க்கு பிறகு அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக 160க்கும் அதிகமான தொகுதிகளில் தான் போட்டியிட்டுள்ளது. 2006இல் 188 தொகுதிகள், 2011ஆம் ஆண்டு 160 தொகுதிகள், 2016ஆம் ஆண்டு அதிமுக 225 இடங்களில் போட்டியிட்டது. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டன. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 179 இடங்களில் போட்டியிட்டது. இதனால் தான் சட்டமன்றத்தில் அதிமுகவுக்கு 66 உறுப்பினர்கள் கிடைத்தனர். ஆகவே இந்த முறையும் அதிமுக அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அப்போதுதான் அதிமுகவின் செல்வாக்கு மற்றும் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது எடப்பாடி பழனிசாமியின் வியூகம். இதனால் கடந்த முறை பாஜகவுக்கு ஒதுக்கிய 20 தொகுதிகளோடு கூடுதலாக 5 சேர்த்து வேண்டுமானால் ஒதுக்க வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பாஜக கோரும் 50 தொகுதிகளையும் எடப்பாடி பழனிசாமி கொடுக்க தயாராக இல்லை.
பாஜக தரப்பில் அமித்ஷா சொன்னது பாஜகவுக்கு செல்வாக்கு உள்ள 50 தொகுதிகளை குறிவைத்து பணியாற்றுங்கள் என்பதுதான். இன்னும் எத்தனை சீட்டுகள் கேட்பது என்பதை பாஜக முடிவு செய்யவில்லை. ஆனால் கடந்த முறையோடு இம்முறை சீட்டுகள் அதிகமாகவே கேட்க வாய்ப்புகள் உள்ளது. ஏனெனில் கடந்த 5 ஆண்டுகளில் பாஜகவின் செல்வாக்கு தமிழகத்தில் அதிகரித்துள்ளதோடு நாடாளுமன்ற தேர்தலில் 11.24% வாக்குகளையும் பாஜக பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தால் பாஜகவுக்கு அதிமுக மற்ற கட்சிகளை விட அதிகமான சீட்டுகளையே ஒதுக்க வேண்டும் என்கிறார்கள் பாஜக தரப்பு. அதே சமயம் அமமுக ஓபிஎஸ் தரப்பு கூட்டணியில் இருக்க வேண்டும் என பாஜக தரப்பு விரும்புகிறது. அதிமுக அமமுக ஓபிஎஸ் தரப்பு இருந்தால்தான் அதிமுகவின் வாக்குகள் சிதறாமல் திமுகவுக்கு எதிராக ஒன்று சேரும் என்பதுதான் அதற்கு காரணம். இந்த நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், இந்தியா முழுவதும் பாஜக தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கி வருகிறது. தமிழகத்திலும் அமித்ஷா முயற்சியில்தான் தேஜாகு பலமடைந்து வருகிறது. அவர்தான் தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேஜாகு இருக்கும் என்றும் எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம். அவர் சொல்லவில்லை, இவர் சொல்லவில்லை என்ற கேள்வியை எல்லாம் நீங்கள் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்துடன் தான் நாங்கள் தேஜாகுவில் அங்கம் வகிக்கிறோம். திமுகவை எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். அமித்ஷா முயற்சியில் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்று தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.